மனிதன் என்பவன் தன்னையும் அறியாமல் பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் இருப்பான். இந்த நாளிலே நாம் பெருமாளை சென்று தரிசிக்கும் பொழுது அந்த வருடம் முழுக்க நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைகிறது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் பரமபத வாசலில் இறைவனை தரிசிப்பதால் என்ன விதமான நற்பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். முதல்ல இதற்கான தாத்பரியம் என்ன, இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளில் மட்டும் இந்த பரமபத வாசல் திறப்பதற்கான தாத்பரியம் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மது கைடபர்கள் என்ற இரு அசுரர்கள், அந்த அசுரர்கள் அதாவது பெருமாளிடத்திலிருந்தே தோன்றியவர்கள். அவர்கள் ஆணவ மிகுதியால் என்ன பண்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, பிரம்மாவினுடைய அந்த படைப்பு தொழிலிலேயே அதை போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்றா. பிரம்மாவையே ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும் பொழுது அவர்களை அழிப்பதற்கு யாராலுமே இயலவில்லையா. ஏன்னு சொன்னா இவர்கள் ஆண்டவனிடத்திலிருந்தே தோன்றியவர்கள். அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லோரும் இந்த பெருமாளிடத்திலேயே முறையிட பெருமாள் அவர்களை வதம் செய்கிறார் அப்படிங்கிற அந்த இதுதான் நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து அவர்களிடத்திலே இருந்து தோன்றி இருந்தாலும் அவர்களை அவர் வதம் செய்யும் பொழுது அவர்கள் ஒரு வரத்தினை பெற்றுக்கொள்கிறார்கள். எப்படின்னு சொன்னா, நாங்கள் உங்களுடைய அந்த வாசலை பாதுகாக்க வேண்டும், அந்த வாசலிலேயே இருக்க வேண்டும் கேட்கும் பொழுது ஆஹா அதனால் என்னன்னு சொல்லி அவரும் வரம் கொடுக்கிறார். அப்படி கொடுத்து அந்த பரமபத வாசலை திறந்து விடுகிறாராம். அந்த வாயிலே அவர் நிற்கும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் எப்படி உங்களுடைய வாசலை அடைந்தோமோ அதே போல இவ்வுலக மக்கள் அனைவரும் இந்த நாளிலே வந்து உங்களை இங்கே தரிசிக்கும் பொழுது அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க வேண்டும் என்கின்ற வரத்தினை பெற்றுக்கொண்டார்களாம். அவர்களுக்கு வரமளித்ததன் மூலமாகத்தான் பெருமானானவர் இந்த நாளிலே, இந்த வைகுண்ட ஏகாதசி திருநாளிலே இந்த பரமபத வாசல் வழியாக வந்து நமக்கு காட்சி அளிக்கிறார். அது வடக்கு வாசல்னு சொல்றார். அந்த வடக்கு வாசல் வழியாகத்தான் பெருமாள் வந்து காட்சி அளித்தார் அப்படின்னு சொல்றார். இப்படி இந்த நாளிலே நாம் பெருமாளை சென்று தரிசிக்கும் பொழுது அந்த வருடம் முழுக்க நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் தொலைகிறது. அந்த நாளிலிருந்து நாம் புது மனிதனாகவே மாறிவிடுகிறோம் அப்படின்னு சொல்றார். அப்படின்னா அப்ப நான் இன்னைக்கு நான் தரிசனம் பண்ணிட்டு என்னுடைய பாவம்லாம் தொலைஞ்சிருச்சு, நாளையிலேருந்து நான் மறுபடியும் பாவம் பண்ண ஆரம்பிக்கலாமான்னு சொல்லிட்டு விதண்டாவாதம் செய்யக்கூடாது. அதாவது மனிதன் என்பவன் தன்னையும் அறியாமல் பாவம் செய்யக்கூடியவனாகத்தான் இருப்பான். தனக்கு ஏதோ ஒரு நலன் வேண்டும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக மற்றவர்களுக்கு அவன் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் ஏதோ ஒரு பாபத்தினை செய்து விடுகிறான். அவர்களுடைய சாபமானது இவனுக்கு கிட்டி விடுகிறது. தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம நடக்கும் பொழுது கூட ஏதோ ஒரு எறும்பு மிதிச்சிடுறோம்னு சொன்னா கூட அது கூட ஒரு பாவம் தானே. ஒரு உயிரை ஹிம்சை பண்ணியிருக்கோம் இல்லையா, வதம் செய்திருக்கிறோம் அல்லவா. இப்படி நமக்கு தெரியாமலேயே நிறைய பாவங்களை எல்லாம் செய்து இருப்போம். அந்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி விடுகிறதுன்னு சொல்ற அந்த பரமபத வாசலிலே நாம் இறைவனை தரிசிக்கும் பொழுது, நம்ம 108 திவ்ய தேசம் அப்படின்னு சொல்லும் பொழுது கூட 2 திவ்ய தேசங்களை இந்த மானிடர்கள் தரிசிக்க முடியாது. ஏன்னு சொன்னா நம்ம மேனுவலா நம்ம போய் பார்க்க முடியாது. ஒன்று வைகுண்டம்னு சொல்றா, இன்னொன்னு இந்த பரமபதம்னு சொல்றா. அப்படி இந்த 108வது திவ்ய தேசமாகிய இந்த பரமபதத்தையே தரிசிக்கக்கூடிய பாக்கியமானது, அதாவது பெருமாள் என்ன சொல்றாருன்னு பார்த்தோம்னா, காக்கும் கடவுள் இல்லையா, அதாவது அநாத ரட்சகர்னே சொல்ற, ஆபத் பாந்தவா அநாத ரட்சகான்னு சொல்றோம் இல்லையா. அவர் என்ன நினைக்கிறாரு, என்ன சொல்ல வர்றாருன்னு சொன்னா, நீ என்னை தேடி வைகுண்டம் வரையில், நீ என்னை தேடி பரமபதம் வரையில் வர வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு வருடமுமே அந்த வைகுண்ட ஏகாதசி நாளிலே நீ வசிக்கின்ற பகுதியிலேயே நானே உனக்கு காட்சி தருகிறேன் அப்படிங்கிற மாதிரி, என்மேல் உண்மையான பக்தி கொண்டிருப்பவர்களுக்கு நானே ஒவ்வொரு வருடமும் வைகுண்ட ஏகாதசி நாளிலே தரிசனம் தருகிறேன் என்கின்ற அந்த மிகப்பெரிய வரத்தினை நமக்கு தந்து, இந்த மது கைடபர்களினுடைய வரங்களின் மூலமாக இறைவன் நமக்கு காட்சி தருகிறார். அந்த பரமபதத்தினை நாம் வசிக்கின்ற பகுதியிலே இருக்கக்கூடிய அந்த பெருமாளினுடைய கோவிலிலேயே வாசலை திறக்க வைத்து அந்த பரமபத வாசலிலேயே வைகுண்ட வாசனாக நமக்கு அவர் காட்சி அளிக்கிறார். இந்த தாத்பரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நம்முடைய பாபங்களை எல்லாம் போக்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய நோக்கத்தோடு அவர் நமக்கு காட்சி தருகிறார். இந்த நாளிலே நான் பரமபத வாசலின் மூலமாக சென்று அந்த இறைவனை தரிசிக்கும் பொழுது, அந்த சொர்க்க வாசலிலே நான் தரிசிக்கும் பொழுது எனக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும்னு கேட்டா, ஒரே வரியிலே விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த ஜென்ம சாபல்யம்னு சொல்றா இல்லையா, இந்த ஜென்மாவிலே கிடைக்க வேண்டிய அத்தனை விஷயங்களும் அனுபவபூர்வமாகவே கிடைத்துவிடும். அதாவது நாம் அந்த ஃபீல் அப்படின்னு சொல்றோம்ல, இறைவனை அந்த சொர்க்க வாசலிலே காணும் பொழுது, இந்த கோவிந்தா என்ற திருநாமத்தோடு நாம் அவரை காணும் பொழுது, அவருடைய பாத கமலங்களிலே சரணடையும் பொழுது அடைகின்ற அந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த உணர்வின் மூலமாகவே நாம் அத்தனை துன்பங்களையும் கடந்து விடுவோம், இந்த பிறவி பயனை அடைந்து விடுவோம் என்பதுதான் உங்கள் கேள்விக்கான நேரடியான பதில். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.